உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. Sha வைப் செலிபிரிட்டிஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Vj Priyanka, Vj Gopinath, Vijay Archana இவங்களெல்லாம் வந்து கலாய்ச்சி தொங்க விட்டாலும் விழுந்து விழுந்து சிரிச்சிருக்கிறாங்க. யாருனால அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கானா வினோத்னால. அவருடைய ஒரு சில டார்க் சீக்ரெட் கருப்பு பக்கங்கள் பத்தி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். உண்மையான மெய்யழகன் சாண்டி மாஸ்டர் தான் கானா வினோத் அவர்களுக்கு. அந்த சாண்டி மாஸ்டர் இவருடைய வாழ்க்கையை எப்படி தலைகீழ மாத்தினாரு, அது மட்டும் இல்லாம பார்க்காமலே லவ் பண்றது இருக்கு பாத்தீங்களா, இந்த கானா வினோத் அவருடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. இது எல்லாத்தை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறவங்க எல்லாருமே தான் வாழ்க்கையில அடுத்த கட்டம் போகணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் கார்பரேட் கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு Supernova AI Spoken English Course-ல ஒரு ஏஐ உங்களுக்கு speaking, listening, mail drafting, vocabulary இந்த மாதிரி நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை தமிழ்லேயே சொல்லித்தராங்க. மந்த்லி ஒன்ஸ் ஒரு ட்ரைனர் உங்களை மானிட்டர் பண்ணி உங்களுக்கு அப்டேட்டும் கொடுக்குறாங்க. இதை யார் சிம்பிளா வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நம்ம IIT அலுமினி ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமா லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க, பத்து லட்சத்துக்கு மேற்பட்டோர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. Supernova AI Spoken English Course-இனுடைய app link pin to top line டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு பெரிய ஸ்டேஜ் ஆடிட்டோரியம் அங்க நின்று பேசும்போது என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எய்தாப்புல ஒரு டீ கடை இருக்கு, அந்த டீ கடையில இருந்து இங்க வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாரு. எல்லாரும் ரெண்டு நிமிஷம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா சூப்பர் ஸ்டார் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த டீ கடையில இருந்து இந்த ஆடிட்டோரியம் வர்றதுக்கு இருபது வருஷம் ஆச்சு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த டீ கடையில் நின்றுட்டு இருக்கும்போது நிறைய ஸ்டார்ஸ் உள்ள போவாங்க பேசுறதுக்காக மேடையில. இந்த மாதிரி நம்மளும் பேசுறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இருபது வருஷம் கழிச்சு அந்த ரோட்டை கடந்து வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. ரெண்டு நிமிஷம் ரோடு தான், ஆனா அந்த கடந்து இந்த ஆடிட்டோரியம் வர்றதுக்கு இருபது வருஷம் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாரு. ஸோ அதே மாதிரி சின்ன சின்ன சேனல்கள்ல மீடியால ஏதாவது பெருசா சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்ச கானா வினோத் அவர்கள், சினிமால பெருசா சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்ச கானா வினோத் அவர்கள், அவரு மீடியாக்குள்ள அதுவும் விஜய் டிவியில பேக் ஸ்டேஜ்ல ஒர்க் பண்றதுக்கு வர்றதுக்கே பத்து வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. பேக் ஸ்டேஜ்ல ஒரு ஒன்பது வருஷத்துக்கிட்டக்க ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் பிக் பாஸ்குள்ள வந்திருக்கிறாரு. இவ்வளோ பெரிய கதை நடந்திருக்கு. நார்மலா பிக் பாஸ்குள்ள வினோத் அவர்களுக்கு என்ட்ரி கிடைக்கல. இதை பத்தி இன்னைக்கு வந்து பேச போறோம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இவர் சிரிக்க வைக்கிறாங்க பயங்கரமா. இந்த பிக் பாஸ்ல நான் அந்த இன்ஸ்டாகிராம்ல தான் பாக்குறேன், இவரும் திவாகரும் பண்ற அலும்பல் வந்து வேற லெவல்ல இருக்கு. எனக்கு பர்சனலா பிடிச்சிருந்தது. நிறைய பேர் நம்ம சேனல்ல அவருடைய ஜேர்னி சொல்லுங்க, அவருடைய இன்னொரு பக்கம் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இவர் வந்து இந்த ராயபுரம்ல இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் பேட்டை அப்படின்ற ஏரியால தான் வந்து பிறந்தாரு. பிறந்து சின்ன வயசுலயே ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கும். ஏன்னா இது வந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஸு, அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்கள்ட்டெல்லாம் கேதர் பண்ணது. சரிங்களா? ஒன்று ரெண்டு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஸோ சின்ன வயசுல ஒரு பன்னெண்டுல இருந்து பதிமூணு வயசு இருக்கும்போது அவங்க அப்பா ஹெல்த் இஷ்யூ காரணமாக தவறி போயிட்டாங்க. தவறி போனதுக்கு அப்புறமா இவர் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை. அவங்க வீட்டுல பத்தாவது நபர் இவர், பத்து குழந்தைகள், பத்தாவது நபர். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அக்கா ரெண்டு அண்ணா தான் இருக்காங்க. நிறைய பேர் தவறி போயிட்டாங்க. ஸோ பத்தாவது குழந்தையாக பிறந்த வினோத் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டென்த்தில் படிப்பை நிறுத்திடுறாங்க. நிறுத்தினது மட்டும் இல்லாமல் டிப்ளமோ ஒன்று படிச்சுட்டு பீகார்ல, நார்த் இந்தியாவில், நார்த் சென்னையிலேருந்து நான் நான் வந்து நார்த் இந்தியா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியா போய் பீகார்ல இந்த ரோடு போடுவாங்கல்ல, அதற்கு ஒரு மிஷின்லாம் வச்சு இப்படி அளப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வேலை. அந்த வேலைக்கு ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் என்னமோ தான் சம்பளம். ஆனால் செம்ம டார்ச்சர். அவ ஒர்க்கு வந்து ப்ரெஷர் தாங்க முடியல. அதுவும் வந்து அங்கே இருக்கக்கூடிய மொழி செட் ஆகலை, அங்கே இருக்கிறவங்க அந்த டைம் ரொம்ப டார்ச்சர் அனுபவிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு டீனேஜ் டீனேஜ்லேருந்து ஒரு இருபது வயசு அந்த டைம், இப்போ நாற்பது வயசு ஆகுது. ஸோ அந்த டீனேஜ் டைமில் இவ்வளோ டார்ச்சர் அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பீகார்லேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிங்க வந்துடுறாரு. அதுக்கப்புறம் இந்த டைல்ஸ் ஓட்டுறது, பர்மா பஜாரில் வேலை பார்க்குறது, இதெல்லாம் பார்த்தாலும் இருபது வயசுல என்ன முடிவெடுக்கிறாருன்னா, நம்ம சிங்கர் ஆகணும், இந்த ஸ்டேஜ்லலாம் இன்னும் பாடணும்னு. சின்ன வயசுலேருந்து பாடுறதுக்கு முடிவெடுத்து ட்ரெயின் பண்ணுறவங்க இருப்பாங்க. இவர் இருபது வயசுல தான் முடிவு எடுக்கிறாரு. இருபது வயசுல முடிவெடுத்து ஒரு கர்நாடிக் கிளாஸ்ல போய் ஜாயின் பண்றதுக்காக போறாரு. அங்கே ஜாயின் பண்ண போகும்போது இவர்கிட்டக்கு வந்து ஒழுங்கா நடந்துக்கல, மற்றவங்களும் ட்ரீட் பண்ற மாதிரி இவர் ட்ரீட் பண்ணல. அதனால கொஞ்சம் மனசு உடைஞ்சு போய் அவமானப்பட்டு வெளியே வந்துடுறாப்ல. என்னடா நமக்கு ஒழுங்கா சொல்லி தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு இவரே ஓனா வந்து மியூசிக் கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிங்கிங் விஷயத்த இப்போ இவரே ஓனா ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி கத்துக்கிறாரு. இந்த டோலக்கு, கீபோர்டு, கிட்டாரு, அப்புறம் விசில்லே வந்து மியூசிக் பண்றது, இதையும் இவரே வந்து கத்துக்கிறாரு ஓனா. கத்துக்கிறது மட்டும் இல்லாம கேரம் போர்டு ஆடுறது, பாக்ஸிங் பண்றது, இதெல்லாம் வந்து வீடுகளில் பண்றாரு. அதே நேரத்தில் மியூசிக் தான் உயிர், லிரிக்ஸ் எழுதுறது, பாடுறது, லிரிக்ஸ் எழுதுறது, பாடுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கானா பாடல்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ குடியை எதிர்த்து வந்து கானா பாட்டு, அப்புறம் ஹெல் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்கன்னு கானா பாட்டு, இதெல்லாம் பாடி போலீஸ்ட்டு அவார்டு வாங்குறது மட்டும் இல்லாமல் கானா சிடி போட்டு நிறைய வித்துட்டு இருப்பாரு. அப்படி வந்து மேடை கச்சேரிகள், அப்புறம் இரங்கல் கூட்டம், இதுலெல்லாம் வந்து அப்படியே பாடிட்டு இருக்கும்போது லைஃப்ல வந்து வெத்து பேப்பர் அப்படின்ற ஒரு படத்துல பாட்டு, லிரிக்ஸ் எழுதுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. ஸோ அந்த டைம்ல தான் கானாபாலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டகத்தி அப்படின்ற ஒரு படத்துக்கு வந்து பாட்டு இதெல்லாம் வந்து பண்றதா இருக்காரு. ஸோ உங்களுக்கு அட்டகத்தி, எனக்கு வெத்து பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கானாபாலா அண்ணனுக்கு நடக்கிற மாதிரி நமக்கும் வந்து ஒரு மாற்றம் நடக்கும். ஏன்னா ஆடி போன ஆவடியெல்லாம் பெரிய ஹிட் அட்டகத்தியில. ஸோ இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது வெத்து பேப்பர் படம் வரல. ஆனால் அட்டகத்திலாம் வந்து கானாபாலானா பெரிய ஹிட்டு. ஸோ இப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது சினிமா வாய்ப்பு நழுவுது. அதுக்கப்புறம் நிறைய முயற்சிகள் வந்து பண்றாரு. நிறைய முயற்சிகளுக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா இவர் சிடி போட்டு பாட்டெல்லாம் வித்துட்டு இருந்தார் இல்லைங்களா? அந்த பாட்டுல ஜெகன் வினோத் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரோட பேர் வந்து போட்டிருக்கும். அந்த டைம்லலாம் யூடியூப்லாம் பெருசா இல்லை, சோசியல் மீடியாலாம் பெருசா இல்லை, இன்டர்நெட்டு இதெல்லாம் வராத காலத்துல அந்த டைம்ல இந்த சீடிஸ் போட்டு அதிகமாக வந்து பாக்கியா அப்படின்றவங்க வியாசர் பாடியில அவங்க அப்பா கானா பிடிக்கும் அப்படின்றதுனால அவங்களும் இந்த கானா பாட்டை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுலேயும் பர்டிகுலரா வினோத் அவர்களுடைய ஏனோ உன்னை நான் பார்த்தேனே அப்படின்ற ஒரு பாட்டு, அந்த பாட்டு பயங்கரமான ஃபேவரட் இவங்களுக்கு. இவர் வாய்ஸ் செம்மையா இருக்கு, இவரை பாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் யூடியூப்ல அதை அப்லோட் பண்ணும்போது அவரை பார்த்து அப்பவே பிடிச்சி அவருடைய ஃபோன் நம்பரை கண்டுபிடிச்சி அவருக்கு மெசேஜ் அனுப்பி லவ் பண்ண ஆரம்பிச்சு சில வருடங்கள் லவ் பண்ணி வீட்டோட சம்மதத்தோட ரெண்டாயிரத்தி இருபதுல தான் வந்து திருமணம் பண்றாங்க கானா வினோத் அவர்களுக்கு முப்பத்தாறு வயசுல. அப்படி திருமணம் பண்ணும்போது கானா வினோத் என்ன சொல்றாருன்னா, முன்னாடிலாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீ எனக்கு கிடைச்சிருக்க கூடாதா, அப்பெல்லாம் நிறைய மேடை கச்சேரி இருக்கும், கானாவுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருந்தது, இப்ப கொஞ்சம் கம்மியா இருக்கு, இந்த டைம்ல வந்திருக்கேமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லுவாராம். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த சினிமால ஒரு இருபதுக்கு மேற்பட்ட பாடல்கள் இன்னைக்கு பாடியிருக்காரு. ஒரு குச்சி ஒரு குல்ஃபி அந்த பாட்டெல்லாம் பெரிய ஹிட்டு. ஒரு இருபதுக்கு மேற்பட்ட பாடல்கள் வந்து பாடியிருக்காரு. இதுல ஃபர்ஸ்ட் வாய்ப்பு ரெண்டாயிரத்தி பதினாலுல கெத்து படத்துல ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களுடைய மூலமா முட்டைபஜ்ஜி மூஞ்சி எல்லாம் லவ் பண்ணுது அப்படின்ற ஒரு பாட்டு பண்ணியிருப்பாரு. அந்த பாட்டுல சாண்டி மாஸ்டர் டான்ஸ் ஆட இவர் லிரிக்ஸும் பாட்டு வந்து பாடியிருப்பாரு. ஸோ சாண்டி மாஸ்டர் வந்து எப்பெல்லாம் வந்து ராயபுரம் போறாரோ இவர் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்டு, மானாட மயிலாடல இருந்து ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்டு. ஸோ அப்படி ஃப்ரெண்டாக இருக்கும்போது இந்த கெத்தில் இந்த பர்ஃபார்மன்ஸு நல்லா வந்திருக்கு இந்த பாட்டு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிக் பாஸ் அப்படின்னு ஒன்று வருது விஜய் டிவியில், அந்த செலிப்ரேஷன் வருது. அந்த செலிப்ரேஷனுக்கு கண்டஸ்டன்ட் எல்லாரும் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாரும் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க கேரக்டரை வச்சு கிண்டல் பண்ணி ஒரு கானா பாட்டு பண்ணுவோம், அதுக்கு நீர் லிரிக்ஸ் எழுது. ஸோ அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சொல்லி லிரிக்ஸ் எழுத வச்சு இவர் ஃபன்னாக டைமிங்காக செம்மையாக வந்து எழுதுவார், கட கட கடன்னு எழுதி முடிப்பார். ஸோ இப்படி எழுதும் போது பிக் பாஸ் ஒன்னுலேருந்து ஆரம்பித்து ஒன்பது வரைக்கும் நிறைய சீசன்ஸ், ஏதோ ஒரு சீசனும் என்னமோ மிஸ் பண்ணியிருக்காரு, நிறைய சீசன்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு இந்த லிரிக்ஸாகவும் இந்த சிங்கிங்காகவும். ஸோ சாண்டி மாஸ்டர் தான் வந்து இவருடைய வாழ்க்கையை அப்படி தலைகீழ மாத்துறதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த வாய்ப்புகளை பெற்று தந்தது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் வந்து நல்ல நண்பர்களாகவும் இருக்காங்க. இப்படி பல சீசன்கள் போனாலும் அங்கங்க ஒரு சில இடத்துல சின்னதாக ஒரு ஷாட் வந்துட்டு போவார். இந்த செகண்ட் ஹீரோன்னு சொல்லுவாங்க படங்கள்ல, ஒரு செகண்ட் தான் வந்துட்டு போவாங்க. அந்த மாதிரி விஜய் டிவியில இந்த பாடல்கள் ஒரு இருபதுக்கு மேற்பட்ட பாடல்கள் பண்ணியிருக்காரு. அதுவும் பிக் பாஸ் பாடல்கள், அதுவும் அந்த கொண்டாட்டத்துக்கு செலிப்ரேஷனுக்கு வந்த பாட்டெல்லாம் பெரிய ஹிட்டு, நல்லா ஃபன்னாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஆனாலும் இவர் விஷுவலில் வர்றதோ இவருக்கு பயங்கரமான கிளாப்போ இதெல்லாம் கிடைக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க மனைவி பாக்கியாவுக்கு ஒரு வருத்தம் இருக்கும், இவர் செம்ம டேலண்டா இருக்காரு, எல்லாமே தெரியுது, ஆனா இவருடைய அடுத்த கட்டம் போக முடியாம இருக்கே, இவருக்காக இப்படி நிக்க வச்சு கைதட்ட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வருத்தங்கள்லாம் வந்து இருக்கும். இன்பிட்வீன்ல ஒரு ஷோ நீங்க வேணா போய் பாருங்க, Vijay awards two thousand twenty Rajubhai dance ஒன்று இருக்கும். அதுல மணிச்சந்திராவும் வந்து பண்ணியிருப்பாரு. அதாவது அலுமினியம் பித்தளை கலாச்சது பத்தலை அப்படிலாம் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த அந்த போர்ஷனை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து எழுதியிருப்பார். கானா வினோத் தான் எழுதியிருப்பாரு, அவரே வந்து பாடியிருப்பாரு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா விஜே பிரியங்காவெல்லாம் ஒன்று சொல்லியிருப்பாரு, நீ தான் வந்து ஆங்கர் உலகத்தில் சூப்பர் ஸ்டாரு, ஆனால் நீ சிரிச்சா பவர் ஸ்டாரு அப்படின்னு மாதிரி கிண்டல் பண்ணியிருப்பாரு. அப்புறம் கோபி அண்ணா வந்து எப்படி பண்ணியிருப்பாரு அப்படின்னா, உங்க பேச்சை கேட்டாலே ஏறுது பிபி, ஒரே ஒரு கோட்டு போட்டுன்னு சுத்தின்னு இருக்காரு கோபி அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இப்படி கோபி அண்ணால இருந்து விஜி அர்ச்சனால இருந்து எல்லாரையும் கலாய்ச்சி தள்ளியிருப்பாரு, கிழிச்சு தொங்க விட்டுருப்பாரு. அப்படி தொங்க விட்டாலும் அவங்கெல்லாம் வந்து சிரிச்சுக்கிட்டு அவங்களுமே என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இந்த பாட்டு எழுதுறது தான் வந்து இருக்கிறதுலே வந்து கஷ்டப்பட்டேன், கானா வினோத்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா அங்கே இருக்கிறதெல்லாம் பெரிய தலைக, நாளைக்கு ஷோனா இன்னைக்கு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல எழுதுறது, எழுதி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது சேனலுக்கு அனுப்புனா இது வேணாம் மாற்றுங்க அப்படிம்பாங்க. இப்படி மாற்றி மாற்றி ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸில் இந்த சாங்கை பண்ணி அதில் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அது சேனல் லெவலில் பெரிய ஹிட்டு. அது நீங்கள் போய் இப்போ முடிஞ்சால் கூட போய் பாருங்கள், அவ்வளோ ஃபன்னாக இருக்கும். எல்லாருமே செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. எல்லாருக்குமே அங்கே பயங்கரமான கைத்தட்டு கிடச்சிருக்கும். ராஜுபாய்க்கா இருந்தாலும் சரி, மணிச்சந்திராக்கா இருந்தாலும் சரி, செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. லாஸ்ட்ல சின்னதாக Vj Priyanka சொல்லியிருப்பாங்க, இந்த பாட்டை எழுதுனது வந்து கானா வினோத் அண்ணா, அவர் தான் லிரிக்ஸும் பாட்டை எழுதியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளாப் கிடைக்கும். ஆனால் அவங்க ஃபேமிலி பாயிண்ட் ஆஃப் வியூ யோசித்து பாருங்க, அவங்க மனைவி பாக்கியா யோசிச்சிருக்காங்க, இவ்வளோ ஃபன் பண்ணியிருக்காரு, ஆனால் அவர் விஷுவலில் நிற்க வச்சு எல்லாரும் கைதட்ட மாட்டாங்களே, என்னைக்கு வந்து இவருக்கு ஒரு பெரிய கைதட்டு கிடைக்கும், எல்லாரும் வந்து அவரை விஷுவலில் அவரை பெர்ஃபார்ம் பண்ண வச்சு எப்போ பெரிய கைதட்டு கிடைக்கும். ஏன்னா ஒரு சில நிகழ்ச்சிகளில் வர்றாங்க, அந்த ஜல்லிக்கட்டு இதை வந்து சூப்பர் சிங்கரில் பண்ணியிருப்பாங்க, அதில் விஷுவலில் வர்றாங்க. அதெல்லாம் வந்தாலும் இந்த மாதிரி ஃபன் பண்ணி கொண்டாடுற ஒரு விஷயத்துக்கு இவருக்கு கைதட்டு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது வருஷமா ஏங்கியிருக்காங்க. அவங்களுடைய காதலியா இருக்கும்போதும் சரி, மனைவியா இருக்கும்போதும் சரி. அப்படி ஏக்கத்துக்கெல்லாம் வந்து இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகும்போது விசில்ல வந்து இந்த கண்ணாலனை பாட்டை பாடும்போது அங்கிருந்து எல்லாரும் கைதட்டாங்க. அங்க இருக்கிற எல்லாரும் கைதட்டும் போது என் கண்ணுல இருந்து அப்படியே பொல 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 பொலன்னு தண்ணி வந்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா கானா வினோத் சொல்லிட்டே இருப்பாரு, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என் லைஃப்ல வந்திருக்கலாம், பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி லைஃப்ல வந்திருக்கலாம், இப்போ நம்ம கொஞ்சம் டல்லா இருக்கல, நம்மளால நினைச்ச அளவுக்கு செலவழிக்க முடியல, சம்பாதிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல அப்படின்லாம் அவர் ஃபீல் பண்ணும்போது நான் சொல்லுவேன், என்னைக்கா ஒரு நாள் டைம் மாறும் டைம் மாறும்னு சொல்லிட்டே இருப்பேன். இன்னைக்கு அவங்க எல்லாரும் உனக்கு கை தட்டும் போது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது, ஆனந்த கண்ணீர் வந்தது. விஜய் சேதுபதி அண்ணா வந்து gana vinoth diwakar உங்க பேர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும் போதும் சரி, நார்மலா பொண்ணும் பையனும் பார்த்துக்கிட்டே இருந்தா மற்ற பிக் பாஸ்லாம் வைரல், நீங்களும் திவாகரும் பார்த்துக்கிட்டே இருந்தது செம்ம வைரல் அப்படின்னு சொல்லும்போது கிடைச்ச கிளாப்பா இருக்கட்டும், கானா வினோத் அப்படின்னு சொல்லும்போது எந்திரிச்சு நிற்கும் போது கிடைச்ச கிளாப்பா இருக்கட்டும், இதெல்லாம் கேட்கும்போது பார்க்கும்போது பத்து வருஷம் அதுக்காக வெயிட் பண்ணமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புல்லரிக்குது, கண் கலங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் போறதுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை மாசமா அவங்களுக்கு ரெண்டு குழந்தை, ஒன்றரை மாசமா ஒரு குழந்தைக்கு ஃபீவர், விடாம ஃபீவர். பிக் பாஸ் வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இந்த வாய்ப்புக்குள்ள போறதா, குழந்தைய வந்து தான் மனைவி மட்டும் தனியா பாத்துக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு நான் வேணா போகாம இருந்துருவா, அங்க போய் நான் என்ன பண்ண போறேன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பல குழப்பத்துலதான் இருந்திருக்காங்க. அவங்க ஒய்ஃப் தான் வந்து புஷ் பண்ணி வந்து உள்ள அனுப்பியிருக்கிறாங்க. அனுப்புனது மட்டும் இல்லாம கிளம்புறதுக்கு முன்னாடி சாண்டி மாஸ்டர்கிட்டையும் ஒரு சில யோசனைகள் கேட்டிருக்கிறாங்க. சாண்டி, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, ரியல் மெய்யழகன் அவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சாண்டி மாஸ்டர்கிட்ட கேட்கும்போது சாண்டி மாஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறையா சிங்கர்ஸ் வந்து உள்ளே போயிருக்கிறாங்க. உள்ள சிங்கர்ஸ்லாம் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உள்ளே போய் அங்கே ஒரு வாரத்தில் ஒரு டிசாஸ்டர் ஏற்படும். எதுக்கு திட்டுறாங்கன்னு தெரியாது, எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு தெரியாது, சாப்பாடு ஒழுங்காக கிடைக்காது, தூக்கம் ஒழுங்காக இருக்காது, டைம் பார்க்க முடியாது, ஒரு மாதிரி விரக்தி ஆயிரும், ஆஃப் ஆயிடுவாங்க. நிறைய சிங்கர்ஸ் ஆஃப் ஆயிருக்காங்க. நீ ஆஃப் மட்டும் ஆயிராத, ஆன்லேயே இரு. சம வார்த்தையில சின்ன இதுதான். ஆனால் ஆன்லேரு லைஃப்ல வந்து எப்பயுமே வந்து ஒரு ஃபயரை தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும்பாங்க. நூறு டிகிரி செல்சியஸ்ல இருந்துகிட்டே இருந்தால் தான் கொதிநிலையில இருப்போம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எப்பயுமே வந்து ஆன்லேரு, ஆஃப் ஆயிராத. அது மட்டும் இல்லாமல் சுற்றி கேமரா இருக்கு. நீ தப்பு பண்ண அப்படின்னா சாரி கேட்டுரு, தப்பே கிடையாது. தப்பு பண்ணலைன்னா சாரி கேட்காத, ஏன்னா மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அதுல கவனமா இரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம மோட்டிவேஷன் கொடுத்து தான் வந்து சாண்டி மாஸ்டர் வந்து உள்ள அனுப்பியிருக்காங்க. இப்படி அனுப்புனது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மனைவி கிட்ட பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து வருஷமா அவர் நிறைய அவமானங்களை பட்டிருக்கிறாரு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை கண்டுக்கவே மாட்டாங்க. ஆமா இவன் தானே அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள் கூட இன்னைக்கு பிக் பாஸ்க்குள்ள அவர் பண்ற காமெடி இன்ஸ்டாகிராம்லலாம் பார்த்து பண்ணாதவங்களாம் ஒரு சிலர் வந்து ஃபோன் பண்ணி வாழ்த்துறாங்க. ஹாப்பியா இருக்கு, செம்மையா இருக்கு. இப்போதான் வந்து ரீசெண்டாக வந்து பதினெட்டாம் தேதி நினைக்கிறேன் அவங்களுடைய கல்யாண நாள். அதற்கு வந்து அந்த ஃபோட்டோஸ், நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் கொலாஜ் பண்ணி இன்ஸ்டாகிராமில் போட்டேன். அவர் ஐடியில கூட போடல, என் ஐடியில தான் போட்டேன். ஒன் மில்லியன் பேர் பார்த்துட்டாங்க. எனக்கு இதெல்லாம் லைஃப்ல நடந்ததே இல்லை, ஹாப்பியாக இருந்தது. அவ்வளோ பேர் டிஎம்ல அக்கா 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 அண்ணி அண்ணி அண்ணின்னு மெசேஜ் அனுப்புனாங்க. அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஸோ வாழ்க்கையில கிடைக்காத ஒரு சில சந்தோஷங்கள் இவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போய் பர்ஃபார்ம் பண்ணும்போது இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ஜென்ரலாக வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம கொலீகாக இருந்தாலும் சரி, நிறைய நேரங்களில் வளர்ற வரைக்கும் நம்மளை புழுவாக தான் பார்ப்பாங்க. புழுவில இருந்து பட்டாம்பூச்சியாக மாறினதுக்கு அப்புறம் தான் நம்மளை பார்ப்பாங்க, நம்மளை ரசிப்பாங்க, நம்மளை பிடிக்கணும்னு நினைப்பாங்க. இது உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் தான். நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, வளரும் வரை நம்மளை புழுவாக தான் பார்ப்பாங்க. வளர்ந்ததுக்கப்புறம் பட்டாம்பூச்சி ஆனதுக்கப்புறம் நம்மளை ரசிப்பாங்க, பிடிக்க துரத்துவாங்க. இதுதான் வாழ்க்கை. இந்த விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமா இந்த வீடியோ உலகத்துல ஏதோ மூலையில இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். Thank you so much.
உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா வீரனே வா, வீரமாய் வா. உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய.